Janata கட்சியுடைய பிரதமர் வேட்பாளராக அவர் முன்னிறுத்தப்பட்ட போது என்ன சொன்னார்? பெட்ரோல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் 50 ரூபா, டீசல் 40 ரூபா. செஞ்சாங்களா? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னாங்க. போட்டாங்களா? 2 கோடி ரூபா வேலை தர்றேன்னு சொன்னாங்க. ஆண்டுக்கு 2 கோடி வேலைகளை தருகிறோம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? ஆக தேர்தலுக்கு முன்னாடி 100 ரூபா குறைக்கிறதுங்கிறது தேர்தலுக்கு பிறகு 100 ரூபா கூட்ட மாட்டேன்னு சொல்லணும்.
வயநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் திரு ராகுல் காந்தி போட்டியிடுறாரு.
இல்லை, வயநாடு அரசியல்
கவனம் போயிருக்கா?
கொள்கைகளை பற்றி பேசுவோம்.
ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பண்றதுக்கு காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசிட்டு வரோம்.
ஆமாம்,
அது தேர்தல் வாக்குறுதியில எப்படி இருக்கும்? அதுக்கான சாத்தியங்கள் இருக்கா?
தேர்தல் வாக்குறுதி இல்லை, போன தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருந்தோம் GST 2.0. இந்த GST சட்டம் பிழையான சட்டம், தவறான சட்டம். இந்த சட்டத்தை முன்மொழிந்த போதே நாடாளுமன்றத்தில் திரு அருண் ஜேட்லி அவர்களை பார்த்து நாங்களெல்லாம் சொன்னோம், இந்த சட்டத்தை கொண்டாடாதீங்க, ஜூலை மாதம் முதல் தேதி கொண்டாடணும்னு ஒன்றும் விதி கிடையாது, 3 மாதம் தள்ளி போடுங்க, புதிய வரைவு சட்டத்தை தயாரிங்க, நாங்கள் பார்க்குறோம், அப்புறம் நிறைவேற்றோம். இல்லை இல்லை, நான் ஜூலை 1ஆம் தேதியே கொண்டாடணும். அதனால தான் நள்ளிரவில் நாடாளுமன்றத்தை கூட்டி மேளமெல்லாம் அடித்து இந்த சட்டத்தை கொண்டாந்தாங்க. இந்த சட்டம் பிழையான சட்டம். நீங்கள் வர்த்தகர்கள், சிறிய வர்த்தகர்லேருந்து பெரிய கம்பெனிகள் எல்லாரையும் கூப்பிட்டு கேளுங்க, ஒரு கோரிக்கையில் ஒரே குரலில் பதில் சொல்லுவாங்க, இந்த GST சட்டத்தை திருத்துங்க. பெரிய முதலாளிகளாகட்டும், சிறு தொழிலாகட்டும், வியாபாரிகளாகட்டும், ஒரு டிமாண்டில் எல்லாரும் ஒத்து போகிறாங்க, இந்த GST சட்டத்தை மாற்றுங்க. எல்லா மாநிலங்களும் இந்த GST சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஆக GST 2.0 நாங்கள் தெளிவாக இருக்கோம், அது ஒன்றும் சந்தேகமே வேண்டாம்.
இல்ல, அந்த GST வரம்புக்குள்ள தங்கம், பெட்ரோல், டீசல் கொண்டு வரப்படுமா? பொதுமக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
பெட்ரோல் டீசல் கொண்டு வருவதற்கு அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்யணும். நாங்கள் சொல்கிறோம், இந்த GST சட்டத்தை முதல்ல திருத்தி அமைக்கணும். பெட்ரோல் டீசலை கொண்டு வருவதா இல்லையா என்பதை மாநிலங்களோடு கலந்து தான் முடிவெடுக்கணும். ஏன்னா மாநிலங்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய வருவாயே மதுபானத்தை தவிர பெட்ரோல் டீசல் தான். மாநிலங்களை கலந்து முடிவெடுக்கணும்.
தமிழ்நாட்டிற்கு அடுத்தடுத்த பிரதமருடைய வருகை வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்குது அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது ஏதாவது ஒரு தேர்தல் எதிரொலியா இருக்குமா?
மக்கள் மத்தியில் உற்சாகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பத்திரிகைகளெல்லாம் 8 காலம் 6 காலம் 3 பக்கம் போடும்போது உங்களுக்கு மத்தியில் உற்சாகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து அவரை ஒரு கேள்வி கேட்கணும், ஏன் எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸை பற்றி பேச மாட்டேங்கிறாரு?
ஏன் வேலை இல்லாமையை பற்றி பேச மாட்டேங்கிறாரு? ஏன் விலைவாசி உயர்வை பற்றி பேச மாட்டேங்கிறாருன்னு கேளுங்க. யாராவது கொஞ்சம் முந்தி அடிச்சுட்டு போய் கேளுங்களேன். என்ன பண்ணுவாங்க? பிடிச்சி போடுவாங்க காவல் நிலையத்தில், சாயங்காலம் விட்டுருவாங்க. தயவுசெய்து யாராவது ஒருத்தர் முந்தி போய் கேளுங்களேன். அமெரிக்க ஜனாதிபதியே கேட்கலாம்னா இந்திய பிரதமரை கேட்கப்படாதா? நீங்கள் உங்களையெல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன், தயவுசெய்து யாராவது கேளுங்க.
நீங்க அதுக்கு குரல் கொடுப்பீங்களா? அந்த மாதிரி யாராவது?
சார், அவருக்கு அந்த இன்டென்ஷனே இல்லையே சார். பிரஸ் மீட் பண்ண இன்டென்ஷனே இல்லையே. அப்ப நம்ம போய் நாங்களே சண்டை போட்டு என்ன பண்ண போறோம்?
நீங்கள் கேளுங்க, உரத்த குரலில் கேளுங்க. என்ன பண்ணுவாங்க? ரொம்ப மோசமாக பண்ண மாட்டாங்க. சாயங்காலம் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து உங்களை கொண்டாந்துடுறோம்.
சார், இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணி இப்போ துவங்கி இருக்குது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு அடிக்கல் நாட்டி இப்போ துவங்கி இருக்குது. தேர்தலுக்காக மத்திய அரசு கொண்டு வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தேர்தலுக்காக கொண்டாந்தாங்களா, இவங்க தொடங்குனதுக்காக தேர்தல் வருதான்னா எனக்கு தெரியாது. ஒருவேளை இவங்க தொடங்கின பிறகு தேர்தல் வரலாம்னு தேர்தல் கமிஷன் சொல்லலாம். பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து, கவனமாக கேளுங்க, பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா ஒரு 14-15 நாளில் 5,90,661 கோடி ரூபாய்களுக்கு பிரதமர் அறிவிச்சிருக்கிறார்.
Silent please.
14 நாளில் 5,90,000 கோடி கோடி 5,90,000 இல்லை, 5,90,000 கோடி. இதில் தமிழ்நாட்டுக்கு 17,300 கோடி அறிவிச்சிருக்கிறார். இதுக்கெல்லாம் பட்ஜெட்டில் ஒரு வரி கூட நான் பார்க்கலையே. 5,90,000 கோடி ரூபா ஒரு வரி கூட கிடையாதே பட்ஜெட்டில். கேளுங்க, வரி இருக்கா? பட்ஜெட் எக்ஸ்பெண்டிச்சர் லைன் எக்ஸ்பெண்டிச்சர்னு ஒரு வரி இருக்கும். ஒரு ஒரு திட்டத்துக்கும் ஒரு வரி இருக்கும். ஒரு வரி கூட நான் பார்க்கல. நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது, பணம் ஒதுக்கியிருக்காங்களா? முடிய போகிற பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்களா, இல்லை வரப்போகிற ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. ஆனால் இவர் 5,90,000 கோடி 14 நாளில் அறிவிச்சிருக்கிறார். இன்னும் அறிவிக்க போகிறாரு. அறிவித்து முடித்த பிறகு தான் தேர்தல் அறிவிப்பாங்க. அதனால் இந்த அறிவிப்பெல்லாம் இந்த மல்லிகைப்பூ காகிதப்பூ மாதிரி தான். இது ஒரு பூ, அவ்வளோதான்.